ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிம்பிளான டேஸ்டியான ஒரு சாம்பார் பருப்பே இல்லாமல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது இட்லிக்கு தோசைக்கு வேறு லெவல் காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து ஒரு குக்கர் எடுத்து அதில் ஒரு பெரிய சைஸ் ஆனியன் ஒரு 4 கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே இந்த மாதிரி பூண்டு, ஒரு முழு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பூண்டுன்னா ஒரு 2 பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி, இதெல்லாமே வந்து நான் குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நான் வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளியில் ஆல்ரெடி தண்ணி வரும். அதிகமாக வச்சேன்னா ப்ரெஷர்லேருந்து மேலே வந்துடும். ஓகேவா? அதனால் வந்து நான் இப்படி பாதி அளவுக்கு முழுங்குற அளவுக்கு வச்சுட்டு ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சமாக இருந்துச்சு எக்ஸ்ட்ராவாக, அதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நல்லா வந்து மத்து வச்சு நம்ம நல்லா கடைஞ்சிக்கலாம். உங்கள்கிட்ட மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதுமே கொஞ்சமாக கடுகு, ஒரு கொஞ்சமாக அளவுக்கு சீரகம், 2 காஞ்ச மிளகாய் இது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4-5 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு 5 மினிட்ஸு. பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. தண்ணியாக தான் இருக்குது, பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் தண்ணியாக தான் இருக்குது. இப்போது இது கூட வந்து ஒரு மேஜிக் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, அரிசி, நம்மளோட தோசை மாவு, இட்லி மாவு தான். பாருங்கள், இது நல்லா கொதிக்கும் போது இதை போட்டிங்கன்னா இந்த மாதிரி பொரிஞ்சு மேலே வந்துடும், பாயில் ஆகிடும். ஸோ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை போடுங்க, அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை நான் வந்து இப்படி பபுள் பபுளாக மாவு ஆயிடுச்சு. நான் வந்து விஸ்க் யூஸ் பண்ணி இதை வந்து நான் வந்து கரைச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டேன். இப்போது ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணால் சூப்பரான ஒரு சைடிஷ் ரெடி. இட்லிக்கு தோசைக்கு இது வேறு லெவல் காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது செய்யறதுக்கு நம்ம பருப்பு எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல, வெறும் இந்த இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.